அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் காலையில் திறந்து விடுவோம், எல்லாம் வந்துட்டாங்க இங்கிட்டு. இப்போல்லாம் இந்த 2 நாளாக லேட்டாக தான் திறந்து விட்றது, 10-11 மணிக்கு தான் திறந்து விட்றது. இங்கே இன்னொருத்தி காணாமல் இதில் இந்த குரூப்பில் அந்த இங்கிட்டு நிற்கிதா? ஆமாம், இங்கிட்டு நிற்கிது. அது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கா, கன்ஃபியூஸ் ஆயிடுது. யார் யார் முட்டை எதுன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்டா நீ மட்டும் இங்கே இருக்க? போ போ போவாங்க, ஓடு மேலே ஓடு. யாரும் முட்டை போடல நேற்று வேறு, யாரும் முட்டை போடல. 3 பேர் முட்டை போடுறதுனால அது சட்டி பத்தாது, வேறு சட்டி மாற்றணும், இன்னொரு சட்டி வைக்கணும். ஸோ அதனால் புது சட்டி வாங்கிட்டு வந்துச்சு. இதுங்க என்ன பண்ணுது? 5 பேர் இங்கே இந்த இவ முட்டை போட்டா. அப்பாடி இங்கே வச்சாச்சு. ஏது முட்டை போட்டா? இந்தா இங்கே முட்டை போட்டா கிரே கோழி. அப்பாடி இதை தூக்கி வச்சுட்டு உள்ளார இது எடு. இதில் எது முட்டை போட்டிருக்கா? யாரும் இதில் யாரும் முட்டை போடல. ஏன் ப்ரௌன் போடல? இது ஒரு சைஸாக இருக்குங்க. இங்கே நீளமாக முட்டை. இவளது மட்டும் இங்கே வச்சிடலாம். வேறு இதில் எதுவும் போட்டிருக்கா? இந்தாவர் இங்கே ஒருத்தி போட்டு வச்சுருக்கா. யார்? நம்ம ப்ரௌன் தான் இருக்கும். வேலை பார்த்தது மாடி ப்ரௌன் இங்கே வச்சிடலாம். மூடி வைக்கணும். போட்டு மூடி வச்சிட்டோம்னா அப்பப்போ தூக்கி உள்ளார வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இது கீழே போனால் ஆற்றுல கொஞ்சம் ஆற்று மண் அள்ளிட்டு வந்தோம்னா இன்னும் வசதியாக இருக்கும். அப்பா கொஞ்சம் இதெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கட கட கடன்ட்டு க்ளீன் பண்ணிட்டாங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும் இந்த ஏரியா. ஸோ இன்னைக்கு காலையில் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்திருந்தோம்னா இன்றைக்கி ஒன்று போயிருந்துருக்கும். நல்ல வேளை கவனித்தோம், கவனிச்சனால தப்பிச்சிச்சு. சடன்னாக வந்துருச்சு உள்ளார ஒரு நாய். அங்கிட்டு உள்ளார பூந்து துரத்துச்சு. நல்ல வேலை இதுங்கெல்லாம் ஒடியாந்துருச்சுங்க. வா வா வா, எல்லாம் உள்ளே போ. எங்கே அப்புறம் விரட்டவும் போயிடுச்சு. அது எந்த நாய் வந்துச்சுங்கிறதே தெரில. எல்லாம் கத்திக்கிட்டு வந்துச்சுங்க.
அப்புறம் சவுண்டு விடவும் எதையும் காணாம். இவங்க மட்டும் வந்துட்டாங்க உள்ளார. இவங்கெல்லாம் இருக்காங்க. அதுங்கெல்லாம் காணா. கின்னி கோழி மேலே நின்று கத்திக்கிட்டு கடை உட்காந்துருக்கு. படி உள்ள படி, உள்ளே போ, உள்ளே போடா டேய். அவன் மட்டும் அங்கிட்டு போய் நிற்கிறான் பாரு. டேய் வா, எங்கே அங்கே போகிற? 1 2 3 4 5 6 7 8. அதான் ஒருத்தன் அங்கிட்டு போயிட்டான். 9. இது பெரிய கோழிங்களாம் எங்கே போச்சு? அவங்களும் ஆளை காணாமே. பெரிய கோழிங்கெல்லாம் காணா. கதவை சாத்திட்டே உள்ளார வரலாம். இல்லைன்னு வச்சிங்கன்னா கஷ்டப்பட்டு இவங்களை உள்ளார விரட்டினது வேஸ்ட்டாக போயிடும். எங்கே அங்கிட்டு ஒருத்தி நின்று கத்திக்கிட்டு இருக்கா, இங்கிட்டு ஒருத்தி நின்று கத்திக்கிட்டு இருக்கா. ஓடு ஓடு, போ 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 போ. பெரிய கோழிங்களை இங்கே யாருமே காணா. ஆ போ போ போ. இங்கிட்டு இருக்குன்னு நான் நினச்சேன், இங்கிட்டு இது மட்டும்தான் இருக்குது. ஒரு பேட்சவே காணாமே. சேவல் இதான் அங்கே உள்ளார உட்காந்துருக்கா. அங்கே நாங்கள் கூட இங்கிட்டு பார்க்குற காய் எதுவுமே இல்லாத மாதிரி தெரிஞ்சிச்சு. இது இந்த கோழி அப்படின்னா அது எங்கே போச்சுங்க? இந்த பேட்சவே காணாமே. இவங்களை காணான்னு நான் கீழே வரைக்கும் போய் தேடிட்டு வரேன். எங்கே போனாங்கன்னு தெரில. நம்மளுக்கு முன்னாடி வந்து நிற்கிதுங்க. என்னென்ன அலப்புற பண்ணுது பார்த்தீங்களா? ஆ போ போ ஓடு. அம்மா அடி ஓடு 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 சொல்லு. ஏய் டேய் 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 எங்கே போகிற? ஏய் போ உள்ள. அடிங்க பார்த்தாங்களா? ஓடு வாடா, மேலே வாடா டேய். நீங்கள் வர ஏறு உள்ளார. நீங்களாம் ஏறிட்டீங்கன்னா அவன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவான். கின்னி கோழி வந்துருச்சா? கின்னி கோழி உள்ளார வந்துருச்சு. இவங்க எல்லாமே வந்துட்டாங்களா? 1 2 3 4 4 5 6 7 8 9. இவங்க எல்லாம் வந்துட்டாங்க. வா, ஏன் துறைக்கு வா, வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமோ? வா, ஏறு மேலே.
எல்லாம் வந்தாச்சு. ஆ, இவன் மட்டும் கடைசியில் எங்கே போனானுங்கிறது தெரியல. நானும் கீழே வரைக்கும் போய் அலைஞ்சிட்டு வரேன், வந்து கூண்டு பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கானுங்க. அப்பாடி, இது நல்ல செவலாக வரும்னு நினைக்கிறேன். ஜைஜாண்டிக்காக வரும். நல்லா கும்முன்னு இருக்கு. யாரு கண்ணும் பற்றக்கூடாது. அதுவும் அருமையாக வரும். தண்ணி வெயில் பயங்கரமாக இருக்கா, தண்ணி எவ்வளோ ஊற்றினாலும் பற்ற மாட்டேங்குது. பாவம், தண்ணி பிடிச்சி ஊற்றி வச்சுட்டு போகணும். என்னதான் நல்ல தண்ணி கழுவி கழுவி ஊற்றினாலும் இந்த வாத்துங்க சும்மாவா இருக்குது, ஃபுல்லாக பிடிச்சி நாஸ்தி பண்ணிடுது. கம்முன்னு கிடங்க உள்ளார. நானும் காலையிலேருந்து எங்கடா ஒரு கின்னி கோழி காணான்னு பார்த்தா ஒரு கின்னி கோழி செத்து போச்சு. இப்போ தான் பார்க்குது. காலையிலேருந்து தேடி இப்போ தான் கண்ணுக்கு தென்படுது. நானும் மற்றதெல்லாம் இருந்துச்சு, இது கவனிக்கல. ஒரே ஒன்று காணா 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 காணான்னு பார்த்தா ஆள் மருகையா. சரி, அதை தூக்கி போட்டு போகலாம்.